கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி மாணவர்கள் முப்பது நிமிடத்தில் தயாரித்த முன்னூறு விதமான தேநீர் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. குன்னூர் தேயிலை வாரியம் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை ஆகியவை இணைந்து டீ கிராஃப்டிங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற நிகழ்ச்சியை கல்லூரி வளாகத்தில் நடத்தியது. இதில் எட்டு கல்லூரிகளைச் சேர்ந்த உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆறு அணிகளாக இணைந்து முப்பது நிமிடங்களில் முன்னூறு விதமான தேநீர்களை தயாரித்தனர். ஸ்பைஸ் தேநீர், மூலிகை தேநீர், மஞ்சள் தேநீர், நெல்லி தேநீர், துளசி தேநீர், புதினா தேநீர், மசாலா தேநீர், தேன் தேநீர் உள்ளிட்ட விதவிதமான சுவைகளில் மாணவர்கள் தேநீர்களை தயாரித்தனர். உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்களின் இம்முயற்சியை பரிசோதனை செய்த கலாம் உலக சாதனை அமைப்பு தங்களது உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்து சாதனைக்கான அங்கீகாரத்தை வழங்கியது. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் உருவாக்கிய தேநீர் கல்லூரி வளாகத்தில் கண்காட்சியாக வைக்கப்பட்டது. அதனை கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் பார்வையிட்டனர். மேலும் சாதனை விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட S N R and sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் மாணவ மாணவியர்களை வெகுவாக பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் சிவகுமார், குன்னூர் தேயிலை வாரியத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் எம் முத்துக்குமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ச்சியாக இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய குன்னூர் தேயிலை வாரியத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் எம் முத்துக்குமார் கூறியதாவது: தேநீர் ஒரு ஆரோக்கிய பானம். தேநீரில் உள்ள கூட்டு கலவைகள் சிறந்த மருத்துவ குணம் கொண்டவை. கொரோனா காலகட்டத்தில் இந்தியாவில் உயிரிழப்புகள் குறைவாக இருந்ததற்கான ஆராய்ச்சியில் மஞ்சளும் தேநீரும் இந்தியர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாத்தது தெரிய வந்தது. இது குறித்து பல ஆய்வு கட்டுரைகள் வெளிவந்துள்ளன. மதுரை, திருச்சி, நாமக்கல் உள்ளிட்ட இடங்களில் தேயிலை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கோவையில் தேநீர் திருவிழா நடத்த தேயிலை வாரியம் திட்டமிட்டது. தேயிலை அதிக இடங்களில் உற்பத்தியாகிறது. பொதுமக்கள் கலப்படம் இல்லாத தேயிலை தூளை வாங்கி பயன்படுத்த வேண்டும். இதனால் தேயிலை தொழிலில் ஈடுபடுபவர்கள் வாழ்வாதாரம் உயரும் என்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்திய தேயிலை வாரிய துணைத் தலைவர் பி ராஜேஷ் சந்தர், உறுப்பினர் கே கே மனோஜ்குமார், விடுதி மேலாண்மை துறை தலைவர் ஆர் ராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் Department of Catering Science and Hotel Management, Ramakrishna College of Arts and Science, Tea Board India Zonal Branch குன்னூரோட சேர்ந்து இன்றைக்கி Tea crafting two thousand twenty five அப்படிங்கிற நிகழ்வை இங்கே நடத்தியிருக்கோம். அதன் ஒரு பகுதியாக காலையில் இன்றைக்கி காலையில் நாங்கள் ரெண்டு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணோம். அதில் வந்து டீ மட்டுமே ப்ரூ பண்ணணும், டீ ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு காம்படிஷன் பண்ணணும்னு சொன்னோம். அதுபடி காலையில் அது பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் டீ பேஸ் பண்ணி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை டிஸ்ப்ளே பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். நிறைய பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஆல் ஓவர் கோயம்புத்தூர்லேருந்து, அவுட் ஸ்டேஷன்லேருந்து வந்திருந்தாங்க. தென் இப்போது ஆஃப்டர்நூன் எங்களோட மெயின் டார்கெட்டு இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒன்று பண்ணணும், முந்நூறு varieties of innovative teas in thirty minutes அதை பண்ணணுங்கிறத ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு இன்றைக்கி நாங்கள் இதை இந்த சேலஞ்சை நிறைவேற்றிருக்கோம். Thank you.